Gardeners, this is the garden guide channel. இன்றைக்கி நம்ம கரிசலாங்கண்ணியினுடைய மருத்துவ பயன்கள் மற்றும் அழகு குறிப்புகள், எது எதுக்கெல்லாம் Karisalanganni யூஸ் ஆகுது, அது எவ்வளோ ஆன்மீக மூலிகை, மருத்துவ மூலிகை, எவ்வளோ சிறப்பு வாய்ந்தது, எப்படியெல்லாம் காப்பாற்றுது எல்லாரையுன்ற எல்லா தகவல்களையும் நான் சொல்ல போகிறேங்க. இது மஞ்சள் Karisalanganni நீங்கள் பார்க்குறது, இது வெள்ளை Karisalanganni. மஞ்சள் Karisalanganni மாதிரியே இன்னொரு Karisalanganni மாதிரி ஃபேமிலி மாதிரி ஒன்று இருக்குதுங்க. ஆனால் அது வந்து உண்மையான Karisalanganni கிடையாது. ஸோ நீங்கள் வீடியோ ஆரம்பத்தை வச்சு திருப்பி வந்து முதலேருந்து ஓட்டி பார்த்துக்கோங்க. நிஜமான மஞ்சள் கரிசலாங்கண்ணியோட இலை வந்து கொஞ்சம் சப்பையாக தான் இருக்கும். போலி Karisalanganni வந்து தடியாக இருக்கும். இது வெள்ளை Karisalanganni இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. இதுதான் வந்து பிரிங்கிராஜ்னு சொல்லுவாங்க. இந்த பிரிங்கிராஜ் வந்து கூந்தல் பராமரிப்பில் டாப் நம்பர் ஒன்று வந்துடும். இந்த நெல்லிக்காய், மருதாணி, கருவேப்பிலெல்லாம் வருது இல்லையா, அந்த லிஸ்ட்டில் வந்து இந்த பிரிங்கிராஜ் வந்துடும். ஸோ இது பார்த்துக்குங்க அடையாளம். இந்த கீரை வந்து நீங்கள் கூட்டு வச்சு சாப்பிட்லாம். பாசிப்பருப்பு போட்டு கூட்டு வச்சு சாப்பிட்லாம். ஏன்னா இது கொஞ்சம் ரஃப்பாக இருக்கும் இந்த கீரைங்க, Karisalanganni கீரைங்க சிறுகீரை மாதிரி இருக்காது. அதனால் பாசிப்பருப்பு போடுவது நமக்கு பெஸ்ட்டு. வயிறுக்கு வந்து ஜீரணம் ஆகிறதுக்கு நல்லாயிருக்கும். இதனோட மருத்துவ பயன்கள் நான் சொல்கிறேன் பாருங்கள். இது லங்ஸில் இருக்கிற சளியை எடுத்துருமா. அதாவது நிமோனியான்னு சொல்கிறாங்கல்ல, அந்த நிமோனியான்ற ஸ்டேஜை நோக்கி போகாத அளவுக்கு வந்து நம்ம அடிக்கடி சமைச்சு சாப்பிடும்போது லங் இன்ஃபெக்ஷன்லாம் க்யூர் ஆகிட்டே இருக்குமா, சரிங்களா? ஆனால் வந்து நிமோனியான்ற கண்டிஷன் போயிட்டு ஐசியூ போயிட்டு நான் இந்த கீரையை சாப்பிட்றேன்னா அது வந்து அப்போ இது வேலை செய்யுமான்றது சந்தேகம்தான். ஆனால் அடிக்கடி சமைத்து சாப்பிட்டு கொண்டு வரும்பொழுது நமக்கு வந்து நிமோனியாஸ்லாம் வராமல் நம்ம நம்மளை தடுத்துக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்கங்க. அடுத்ததாக கிட்னி வந்து நல்லாயிருக்கும், வலுவாக இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி லிவர், கல்லீரல், கணையம் இதெல்லாம் ஆரோக்கியமாக இருக்கும். இது தொடர்ந்து சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம்னா. ஸோ இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபெயிலியர் ஆன அப்புறம் போயிட்டு நான் சாப்பிட்டு பார்த்தேன் எனக்கு சரியாகலை அப்படின்னு சொல்கிறதுல புண்ணியம் இல்லை. முன்னாடியே வந்து நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே இதெல்லாம் நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி சுகர், பிபி இருக்கிறவங்களாம் அந்த கீரைகளை சாப்பிடும்பொழுது அவங்க தானே prone to kidney failure, liver டேமேஜ்லாம் ஆகுது இல்லையா? நிறைய மெடிசின்ஸ்லாம் எடுக்கிறவங்களாம் இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் அந்த கீரைகளை அடிக்கடி வாரத்தில் ரெண்டு தடவை பாசிப்பருப்பெல்லாம் போட்டு சமைச்சு சாப்பிட்டுட்டு வந்தாங்கன்னா ஸோ அந்த இன்டர்னல் ஆர்கன்ஸ்லாம் வந்து ஃப்யூச்சரில் ஃபெயிலியர் ஆகாமல் இருக்கிறதுக்கு நம்ம முன்னாடியே வந்து தயார்படுத்திக்கலாம் நல்ல விதமாக அப்படின்னு சொல்கிறாங்கங்க. அடுத்ததாக அனீமிக், இது வந்து ஃபுல் ஆஃப் அயன் கண்டென்ட். அதனால் வந்து அனீமிக்காக இருக்கிறவங்களுக்கு வந்து இது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இதை வந்து சாப்பிட சாப்பிட கஷாயம் போட்டு குடிக்கலாமா, அதுக்கப்புறம் அரைச்சி வடிகட்டி குடிக்கலாமா. குடித்தோம்னா நமக்கு மெமரி பவர்லேருந்து நல்ல ஒரு ஸ்டாமினா கிடைக்கிறது. அதே மாதிரி வந்து நமக்கு இப்போது டயர்டாக வரும்ல, அந்த டயர்ட்னஸ்லாம் இல்லாமல் இருக்கிறது, எல்லாத்துக்குமே வந்து இந்த கீரை வந்து உதவுதுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து இந்த தேங்காய் எண்ணெயில் போட்டு இதை நல்லா காய்ச்சிட்டிங்கன்னா அது ஒன்றே போதுமா. இப்போ நம்ம வந்து பத்து மூலிகை போட்டேன், இருபது மூலிகை போட்டேன்லாம் சொல்கிறாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி நம்ம சிங்கிள் சிங்கிளாக போட்டு கூட நம்ம வந்து நிறைய மூலிகை போடுறது தப்பு இல்லை.
ஆனால் வந்து சில சமயம் நம்ம ஒரே ஒரு மூலிகை வந்து இப்போ கேசவர்த்தினி போட்டு தயாரிச்சுக்கலாம். அப்புறம் இந்த பிரிங்கிராஜ் எனப்படுகிற இந்த கரிசலாங்கண்ணியை போட்டு தயாரிச்சுக்கலாம். ஸோ இப்படிலாம் நம்ம பண்ணிக்கலாங்க. இந்த மூலிகை வந்து வள்ளலாரால் பெரிதும் பரிந்துரைக்கப்பட்டது. மனிதர்கள் இதை அடிக்கடி சாப்பிடுங்கன்னு சொல்லியிருக்காரு. இது அதனால தான் கடவுளே நமக்கு நிறைய கலை செடியாக படைச்சி வச்சுருக்கிறாங்க. பட் கரெக்டாக இந்த செடி தானா அப்படின்றத ரெஃபர் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து கடைஞ்சி சாப்பிடுங்க. அடையாளம் தெரியாமல் எதையாச்சும் பார்த்துட்டு யூடியூப்பில் எதையாச்சும் சாப்பிட்றாதீங்க. கன்ஃபார்ம் பண்ணிக்கிட்டு நாலு பேரை விசாரிச்சுக்கிட்டு தான் நீங்கள் சாப்பிடணும். நான் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணி நான் விசாரித்து எல்லாம் பார்த்து தான் நான் வந்து இப்போ வந்து வீடியோ போட்டுட்ருக்கேன். ஸோ அந்த மாதிரி நீங்கள் வந்து பார்த்து தான் கீரைகள் வந்து எந்த மூலிகை வந்தாலும் யூடியூப்பில் பார்த்து தான் நீங்கள் சாப்பிடணும். ஸோ இதை வந்து இவ்வளோ சத்துக்கள் இருக்க கூந்தல் வளர்ப்புக்கு யூஸ் ஆகுது, மார்சளி எடுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது, கிட்னி லிவர்லாம் உறுதியாக இருப்பதற்கு வந்து பயன்படுது. அதுக்கப்புறம் குடலுக்கும் ரொம்ப நல்லதாங்க இது. குடல் ஆரோக்கியம் வந்து மேம்படுதான் இதனால். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நல்ல ஒரு நல்ல பாடி வந்து ஒரு ஸ்டாமினாவோடு இருக்கிறதுக்கு, ஒரு சோர்வு இல்லாமல் ஒரு நல்லா ஓடி ஆடுறதுக்கு நல்லா வந்து உதவுதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மூலிகையை வந்து நான் எங்கே வாங்கினேன்னா சாய் ஹைடெக் அக்ரி நர்சரின்ட்டு யூடியூப் சேனல் மூலமாக வாங்கினேன். சூப்பராக ஃப்ரெஷ்ஷாக எனக்கு அனுப்பியிருந்தாங்க. அவங்க அனுப்புனதை விட இப்போ ஒரு நாலு மடங்கு பெருசாக வளர்ந்துருச்சுங்க. ஒரு ரெண்டு ரெண்டு கிளை தான் இருந்தது, இப்போ ஒரு நாலஞ்சு கிளை அதிகமாகவே வந்து நல்லா புஷியாக இருக்குது பாருங்கள். ஸோ நான் வந்து இதை என்ன பண்ண போகிறேன்னா இதை கடைஞ்சி சாப்பிட போகிறேன் உடனடியாக. பறித்து கூட மஞ்சள் கரிசலாங்கண்ணியும் எங்கள் வீட்டில் இருக்குது இல்லையா, ஸோ அந்த மஞ்சள் கரிசலாங்கண்ணி இதை கொஞ்சம் போட்டு பாசி பருப்பு போட்டு கூட்டு வச்சு கப்பு கப்புன்னு சாப்பிட்ற போகிறேங்க. ஏன்னா இவ்வளோ நன்மை இருக்குது. வள்ளலாரும் வேதாத்ரி மகரிஷியும் பாராட்டி இருக்கிறாங்க, வழிபட்டுருக்குறாங்க. இதுக்கு வந்து தேகராஜன் அப்படின்ற ஒரு பேரும் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து இவ்வளோ இன்டர்னல் ஆர்கன்ஸை பராமரிக்குது, லங் இன்ஃபெக்ஷனுக்கு வராமல் இருக்க ஹெல்ப் பண்ணுது. இது மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்கிறதுனால கஷாயம் போட்டு குடித்தா கூந்தல் கருகருன்னு வளர்ந்துடுது. இதை வந்து ஒரு தொடர்ந்து நீங்கள் ஒரு மாதம் ஒரு டுவெண்ட்டி ஒன் டேஸ் அரைச்சி அரைச்சி குடிச்சிங்கன்னா, வடிகட்டி குடிக்கணும். ஆனால் நல்லா வடிகட்டி குடிக்கும் பொழுது முடி வந்து படுபயங்கரமாக வளருதாங்க. இது வந்து அனுபவத்தில் கண்ட உண்மைங்க.
நான் என்ன ஐடியா பண்ணியிருக்கேன்னா, இந்த மூலிகையை வந்து மல்டிப்ளை பண்ணி நிறைய டப்பில் வந்து வளர்த்து நம்ம வந்து வாரத்துக்கு ரெண்டு தடவை கண்டிப்பாக சாப்பிட்றணும் அப்படின்னு ஐடியா பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து தேங்காய் எண்ணெயில் போட்டு கூந்தல் தைலம் தயாரிக்கலாம் அப்படின்னும் நான் சூப்பராக ஐடியா பண்ணி வச்சுருக்கேங்க.
நீங்கள் இந்த மஞ்சள் Karisalanganni அதே மாதிரி இந்த ஒயிட் Karisalanganni ரெண்டுத்தையுமே வந்து வாங்கி நல்லா கடைஞ்சி சாப்பிடுங்க. கஷாயமாக குடிங்க, அரைச்சி வடிகட்டி குடிச்சு பாருங்கள். ரொம்ப வந்து உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கும். கண்டிப்பாக யூஸ் பண்ணிக்கோங்க. Bye bye, see you.